தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என ஒட்டுமொத்த தென்னிந்திய சினிமாவிலேயே கோலாச்சிய நடிகை தான் KR Vijaya. 1963ஆம் ஆண்டு தனது திரைப்பயணத்தை தொடங்கிய அவர் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் நடித்து வந்தார். தென்னிந்திய சினிமாவின் உச்ச நடிகர்கள் அனைவருடனும் KR Vijaya ஜோடி சேர்ந்து நடித்துள்ளார். குறிப்பாக MGR, Sivaji Ganesan, Gemini Ganesan, Jaishankar என கிட்டத்தட்ட அனைத்து பெரிய நட்சத்திரங்களுடனும் ஜோடியாக நடித்துள்ளார். தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை அவர் உருவாக்கி வைத்திருந்தார். புன்னகை அரசி, தெய்வநாயகி என பல பெயர்களால் ரசிகர்கள் அவரை கொண்டாடி தீர்த்தனர். 1966ஆம் ஆண்டு பிரபல தொழிலதிபரும் தயாரிப்பாளருமான சுதர்ஷன் வேலாயுதன் என்பவரை KR Vijaya திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஹேமலதா என்ற மகள் இருக்கிறார். திருமணத்திற்கு நடிப்பை விட்டு ஒதுங்கியே இருந்தார். அவர் பெரிதாக எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் நடிப்பையே மறக்கும் அளவுக்கு KR Vijaya இருந்தார். அப்பொழுது தேவர் பிலிம்ஸின் சாண்டோ சின்னப்ப தேவர் அக்கா தங்கை என்ற படத்தை இயக்க முடிவு செய்தார். மேலும் அக்கா கேரக்டரில் சவுகார் ஜானகியையும் தங்கை கேரக்டரில் KR விஜயாவையும் நடிக்க வைக்க முடிவு செய்தார். இதற்காக KR விஜயாவிடம் பேச அவரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது KR விஜயாவும் அவரின் கணவர் சுதர்ஷனும் சாண்டோ சின்னப்ப தேவரை வரவேற்று வீட்டிலிருந்து ஒரு சோஃபாவில் அமர வைத்து பேசிக் கொண்டிருந்தனர். சாண்டோ சின்னப்ப தேவருக்கு அந்த சோஃபா மிகவும் பிடித்து போனதாகவும் அதில் உட்காரும் பொழுது சுகமாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். பின்னர் தான் அக்கா தங்கை என்ற படத்தை தயாரிக்கப் போவதாகவும் அதில் தங்கை கேரக்டரில் KR Vijaya நடித்தால் நன்றாக இருக்கும் என்று கூறியுள்ளார். ஆனால் இப்பொழுது நான் நடிப்பை விட்டு ரொம்பவே விலகிவிட்டேன். இப்பொழுது நடிப்பது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம் என்று கண்கலங்கிக் கொண்டே தேவரிடம் கூறியுள்ளார். ஆனால் இவ்வளவு பெரிய நபர் வந்து கேட்கும் பொழுது எப்படி மறுப்பது என்று நினைத்த KR விஜயாவின் கணவர் விஜயா கண்டிப்பா நடிப்பார் என்று தேவரிடம் கூறியுள்ளார். இதனை கேட்டு சந்தோஷத்துடன் தேவர் தனது அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். தேவர் அலுவலகத்திற்கு போன சிறிது நேரத்திலேயே ஒரு லாரி வந்தது. அதில் KR விஜயாவின் வீட்டிலிருந்து சோஃபா இருந்துள்ளது. KR விஜயாவும் அவரின் கணவர் சுதர்ஷனும் இந்த சோஃபாவை கொடுக்க சொன்னார்கள் என்று கொடுத்துவிட்டு அவரிடம் கையெழுத்தும் வாங்கி சென்றுள்ளனர். அந்த சோஃபாவை தனது அலுவலகத்தில் போட்டு வைத்தார். எப்பொழுது அலுவலகத்திற்கு சென்றாலும் அந்த சோஃபாவில் தான் அவர் அமர்வாராம். KR விஜயாவும் சுதர்ஷனும் எவ்வளவு தாராள குணம் என்பதை அதன் மூலமே நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த தகவல் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.